Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலையும், பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிக்கிற ஒரு சூப்பரான பூமி பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக 22 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஒரு 1400 டிஜே மரம் வந்துட்டு இந்த பூமிக்குள்ள வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு ஊரடி பூமியாகவே வந்துட்டு இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சைட் பூமி நிறைய வீடு வந்துட்டு ஆயிருக்குது. ஒரு வீடு ஒன்று இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி ஒட்டியே வந்துட்டு அந்த சைட்டு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா விதத்துலேயுமே ஒரு சூப்பரான அமைப்போடவே பைபாஸுக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான முறைக்கு எல்லா மரத்தையுமே வந்துட்டு பராமரித்து வச்சுருக்கிறாங்க. எல்லா மரமே நல்லா காப்போடவே இருக்குதுங்க. இந்த பூமி சுற்றியுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபென்சிங் பண்ணி டைமண்ட் வலை வந்துட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய வீடு ஒன்று வந்துட்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே அந்த வீட்டை வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேபர் செட்டும் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு மாட்டு செட்டும் போட்டு வச்சுருக்கிறாங்க. எல்லா அமைப்போடமே அந்த மாட்டு செட்டை வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்துட்டு காடி அமைச்சு கீழே வந்துட்டு தளம் போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வைக்கப்புல் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு சின்னதாக கொஞ்சம் இடம் விட்டுருக்குறாங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே இந்த செட்டை வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த மாட்டோட கோமியத்தை எல்லாமே சேகரிக்கிற மாதிரி ஒரு நிலத்தொட்டி ஒன்று உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அங்கேருந்து வெஞ்சுரி மூலிமா இந்த மரத்தை இழுக்கெல்லாம் பாய்க்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த விதத்தில் சூப்பராகவே இந்த செட்டை வந்துட்டு உருவாக்கி இருக்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 போர் அமைஞ்சிருக்குதுங்க. 5 போரில் 2 போர் மட்டும் ரன்னிங்கில் இருக்குதுங்க. அது கூடவே வந்துட்டு ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இது எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சு மரத்துக்கு பாய்க்கிற மாதிரி ஒரு 5 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு பெரிய ரிங்கு தொட்டி ஒன்று அமைச்சு வச்சுருக்கிறாங்க. அது கூடவே பிஏபி பாசனமே இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த மாதிரி 7.5 ஹெச்பியில் ஒரு 2 ஃப்ரீ சர்வீஸும், 10 ஹெச்பியில் வந்துட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸும், மொத்தமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 சர்வீஸ் வந்துட்டு இந்த பூமிக்குள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளேருந்து வெட்டுற இளநீ எல்லாமே வண்டியில் ஏற்றுற மாதிரி எல்லா பக்கமே வண்டி போய் வர்ற மாதிரி வந்துட்டு ஒரு சூப்பரான முறைக்கே வண்டி தடம் எல்லாமே அமைச்சு வச்சுருக்கிறாங்க. எல்லா விதத்துலேயுமே சூப்பராகவே ஒரு ஊரடி பூமியாகவே வந்துட்டு இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸுக்கு பக்கத்துலேயும் இந்த பூமி இருக்குதுங்க. மரத்துலேயும் எல்லாமே நல்லா காப்போடவே ஒரு சூப்பரான முறைக்கு வந்துட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமியோட ரேட்டு மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.